இன்னைக்கு நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கலாம். நாங்கள் வந்து Dam Fish தான் வாங்கியிருக்கோம் இன்றைக்கி. கொஞ்சம் நான் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் பொரிக்கிறது தான் விரும்புவாங்க. அதனால் மசாலா தடவி அதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். புளி எடுத்திருக்கேன், ஊற போட்டிருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க.
கடாய் சூடாக.
எண்ணெய் விட்டுட்டு காஞ்சதும் வெந்தயம் போடுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி இருந்தால் ஓகே தான். நமக்கு ஃபிஷ்ஷை பொறுத்து. நம்ம வந்து ஒரு 1.5 கிலோ ஃபிஷ் தான் வாங்கியிருக்கோம். அதனால் அதுக்குரியது ஒரு கைப்பிடி எடுத்து குறுக்க கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு தேவையான அளவு எடுத்திருக்கேன். வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த அளவு போதும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி அது கூடயே சேர்ந்தாப்புல வதக்கிடலாம். நம்ம நல்லா வதக்கணும். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுருவோம். அதை வதங்க விடுற கேப்பில் போயிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி கட் பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கிருச்சான்னு பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்து உங்களுக்கே தெரியும், அந்த தக்காளி கொஞ்சம் அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணால் ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 சின்ன சைஸ் தக்காளி போட்டிருக்கேன், புளி போடுறதுனால. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், அது ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சோண்டு சில்லி பவுடர், ஜீரகப்பொடி, இது எல்லாமே அதில் போட்டு அந்த மசாலாவும் வதங்கணும். நல்லா நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். நல்லா நீங்கள் வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அந்த கேப்பில் போயிட்டு புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். புளியை கரைச்சிட்டு வந்துட்டு இந்த பதம் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பதம் வந்ததுக்கப்புறம் இந்த புளியை ஊற்றிடுங்க. புளி கரைசல் ஊற்றிட்டு இப்படியே வேணாலும் வச்சுக்கலாம். இது இல்லைன்னா இதை கொதிக்க விட்டுட்டு தேங்காய் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இங்கே எங்கள் பாப்பா தேங்காய் வேணாம், எனக்கு இப்படியே திக்காக வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் இதே வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொல கொழப்பு வேணுன்றனால நம்ம குழம்பு மிளகாய் தூளும் போடலாம், இல்லைன்னா தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஃபிஷ்ஷு உள்ளே போடுற அளவுக்காவது கொஞ்சம் திக்னஸ் வேணும், தண்ணி வேணுன்றக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மசாலா போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மசாலா அது போன அப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஃபிஷ்ஷு போடலாம். ஃபிஷ் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் எதுவும் கிண்டக்கூடாது, கிளறக்கூடாது. ஏன்னா ஃபிஷ் வந்து உடஞ்சிரும். அப்படியே கொஞ்ச நேரம் வேக விடுங்க. சிம்லேயோ இல்லை மீடியமில் கூட வச்சுக்கலாம். அப்புறமா கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபிஷ் குழம்பு ரெடியாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. சைட்லேயே நான் ஃபிஷ்ஷை பொரித்து வச்சுருவேன். இப்போ இது ரெடியானதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபிஷ்ஷை பொரிக்கலாம். ஃபிஷ்ஷை பொரித்து சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி வச்சாச்சு. சாப்பிட்லாம் எல்லோரும். டேஸ்ட் நல்லாயிருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது என்னென்னு. Thank you friends.
இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம வீடியோ போடுவோம். இது குழம்பு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது ஃப்ரை பண்ணியிருக்கேன். குழம்பு அங்கே.
நீங்க எதிர்பார்க்கறத விட கூடுதல் அமௌண்ட் இரட்டிப்பு லாபத்துடன் கிடைக்கும்.
ஓகே.